நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். நீத்தார் பெருமை. அந்தணர் என்போர் அறவோர் மற் எவ்வுயிருக்கும் செந்தன்மை பூண்டல் ஒழுகலான். விளக்கம்: அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பு கொண்டு அருள் பொழியும் சான்றோர் எவராயினும் அவர் அந்தணர் எனப்படுவார்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
gpay மூலம் லஞ்சம்,
உதவி சப் இன்ஸ்பெக்டர்
மீது ஆதாரத்துடன் டிஐஜியிடம் புகார். விஜயும் தானும் நண்பர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணி குறித்து தேர்தலின் போது அப்போது அறிவிக்கப்படும். முதலமைச்சர் rangasamy பேட்டி. karaikkal கடற்கரையில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இணையத்தில் வீடியோ வெளியிட்ட பெண். புகார் அளிக்காமல் விளம்பரத்திற்காக பதிவுகள் போடுவதாக காவல்துறை விளக்கம்.
இனி விரிவான செய்திகள்.
தவெக தலைவர் விஜயும் புஸ்ஸி ஆனந்தும் எனது நண்பர்கள்தான். இரண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பதை சமயத்திற்கு தகுந்தாற்போல் முடிவு செய்யப்படும் என்று முதலமைச்சர் rangasamy தெரிவித்தார். புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் பதினைந்தாம் ஆண்டு விழா கடந்த ஏழாம் தேதி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள என்ஆர் காங்கிரஸ் தலைமை அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது. இதில் கலந்து கொண்ட என்ஆர் காங்கிரஸ் தலைவரும் முதலமைச்சருமான rangasamy பேசும்போது, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் தமிழகத்திலும் போட்டியிடும் என்று தெரிவித்திருந்தார். இந்நிலையில் வேலூர் மாவட்டத்தில் பல்வேறு கட்சிகளில் இருந்து பிரிந்தவர்கள் மற்றும் இளைஞர்கள் என சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் தொழிலதிபர் பரத் தலைமையில் என்ஆர் காங்கிரஸில் இணையும் விழா இன்று நடைபெற்றது. புதுச்சேரி கோரிமேடு அப்பா பைத்தியசாமி கோவிலில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் rangasamy தலைமையில் அவர்கள் என்ஆர் காங்கிரஸில் தன்னை அதிகாரப்பூர்வமாக இணைத்துக் கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் rangasamy, என்ஆர் காங்கிரஸில் இணைவதற்காக தமிழகத்திற்கு செல்லும் பொழுதெல்லாம் தமிழக மக்கள் மற்றும் நண்பர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையில் இதனைத் தொடர்ந்து தமிழகத்திலும் என்ஆர் காங்கிரஸ் கொண்டு செல்லலாம் என எண்ணம் ஏற்பட்டது. அந்த வகையில் தற்போது வேலூரை சேர்ந்தவர்கள் என்ஆர் காங்கிரஸில் இணைந்துள்ளனர் என்றார். இரண்டாயிரத்தி இருபதில் எந்த கூட்டணியில் சேர்ந்து போட்டியிடுவது குறித்து தேர்தல் நேரத்தில் முடிவெடுக்கலாம் என தெரிவித்த அவர், தமிழகத்தில் பல மாவட்டங்களில் இருந்து கட்சியில் இணைவதற்கு கேட்டுக்கொண்டனர்.
தேர்தல் நெருங்க நெருங்க எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். சமயத்திற்கு ஏற்றாற்போல் முடிவெடுப்போம். தமிழகத்தில் விஜயுடன் சேர்ந்து கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிடுவீர்களா என கேட்டதற்கு புஸ்ஸி ஆனந்த் எப்பொழுதும் என்னுடைய நண்பர், அதேபோல் விஜயும் எனது நண்பர்தான் என்று முதலமைச்சர் rangasamy தெரிவித்துள்ளார்.
என்ஆர் காங்கிரஸ் தமிழகத்தில் வர வேண்டும் என்று பல நண்பர்கள் நிறைய கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க. நிறைய மக்கள் நம்ம நான் தமிழகத்தான் சொல்லும்போது நிறைய மக்கள்லாம் கேட்பாங்க, எப்போ வரீங்க தமிழகத்தில் வரீங்க அப்படின்னு கேட்பாங்க, வருவாங்க, நண்பர்கள்லாம் கேட்பாங்க. நம்ம ஒரு எண்ணம் வந்தாங்க, நிறைய நண்பர்லாம் கேட்கும்போது நம்ம தமிழகத்துக்கும் செல்லலாம், சென்று பணியாற்றலாம். அங்கே உள்ள நண்பர்களுக்கு ஒரு வாய்ப்பு பணியாற்ற வாய்ப்பு வந்து பெயரில் பணியாற்றுவதற்கு வாய்ப்பு உண்டாக்கி கொடுக்கலாம். அவருக்கு விரும்புகிறாங்க. இந்த முடிவு எடுக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலில் தமிழ் காங்கிரஸை போட்டுடலாம். அப்போ அந்த சமயத்தில் எந்த அலைன்ஸ் பார்ட்டி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நாம செயல்படலாம். அந்த அடிப்படையில் நான் அறிவிச்சது நம்ம கட்சிக்கு ஆந்திரா. அப்போ நம்ம நண்பர்கள் நிறைய நண்பர்கள் திரும்பி அந்தந்த பயிர் நாங்கள் வரோம், வரோம் சொல்லிடுறேன். அதில் முதல்ல அப்படி வேறு நம்ம வந்து சந்திச்சோம் அப்படின்னு திரும்பி வந்திருக்காங்க. இந்த மாதிரி எல்லா மாவட்டத்திலும் தமிழகத்தை மாவட்டத்திலும் நம்மளை கேட்டுட்டே இருக்காங்க. தேர்தலில் அது எப்படி
இன்னும் எந்தெந்த மாவட்டத்துல இருந்து வர இருக்கிறாங்க, எந்தெந்த மாவட்டத்துல வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க, அவங்க தமிழகத்துக்கான தலைவர் மாவட்ட தலைவர்கள் தேர்வு எப்ப நடத்தப்படும்?
நண்பர்கள்லாம் கேட்டுருக்காங்க. அது எந்த நிலை எப்படிப்பட்ட முடிவு எடுக்குமோ அவங்க சமயத்தில் தான் அந்த முடிவு
சார், ஏற்கனவே ஏற்கனவே கூட்டணி கூட்டணி பத்தி ஏற்கனவே
விஜயுடன் சார், விஜயுடன் சேர்ந்து தேர்தலை சந்திப்பீர்கள்
சார் ஏற்கனவே கூட்டணி குறித்து தெளிவா சொல்லியிருந்தீங்க. புதுச்சேரியில என்ன கூட்டணியோ அதே தமிழகத்துல தான் தொடரும்னு சொல்லியிருக்கீங்க. அடுத்த கட்டமா அதே போல வந்து இருபத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கும் பொழுதும் முடிவு
தேரும்பொழுது கூட்டணி எப்படி அமைந்ததோ அதுக்கு அந்த மாதிரி
சார், இல்ல சார், விஜயுடன் உங்கள் கூட்டணி இருக்கும். புஸ்ஸி ஆனந்த் தொடர்ச்சியா உங்களை சந்திச்சு பேசுகிறாரு.
தேர்தல்
விஜயுடன் உங்க கூட்டணி இருக்கா?
நண்பர் நண்பர் vijay ஆனந்த் எப்பொழுது நண்பர் எப்பொழுது சந்திப்பார் பேசுவார்.
விஜய் அந்த மாதிரி
நண்பர் vijay வந்து நண்பர் எப்பொழுது தேவைப்படும் பேசலாம். அது வந்து
வாய்ப்பு இருக்குமா?
சார் பா
இல்லை, அது வந்து நண்பர்கள் பேசுவது பேசுவது நண்பர் போய் பேசுறது பேசி பேசுவோம். அதாவது நம்ம சொன்ன மாதிரி அந்த கூட்டணி தேர்தல் எப்படி ஏற்படுதோ அதுக்கு தகுந்த ஐந்து என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி ஏற்படுத்தி தேர்தலை சந்திக்கும்.
சார், புதுச்சேரியை புறக்கணிக்குது புதுச்சேரியை புறக்கணிக்குதுன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க சார். இந்த பெஞ்சல் புயல கூட நம்மளுக்கு எந்த ஒரு நிவாரணமும் வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா ஒரு குற்றச்சாட்டு இருந்துட்டு இருக்கு.
அறுபத்தி ஒரு கோடி மத்திய அரசு கொடுத்திருக்குது. நம்ம அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம மத்திய அரசு அனுமதி அனுமதியோடு புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மழையால் பாதிக்கப்பட்ட உடனடியாக அறிவித்து உடனே நிவாரணம் கொடுத்துருக்கிறோம். விவசாயிகளுக்கு உடனடியாக நிவாரணம் கொடுத்துருக்கிறோம். பெண்களுக்கான அந்த மாதாந்திர ஆயிரம்
நம்ம கொடுக்குறோம், மத்திய அரசு தரமாட்டேங்குது, டெல்லிக்கு செல்லவில்லை, அதனால தரல.
செயல்படுத்திருக்கோம். எல்லா திட்டமும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதுவும் குறிப்பாக குறிப்பிட்ட நேரத்தில் சரியான முறையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
ஆட்சி கூட்டணி தொடருமா சார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு?
நன்றி.
சார் சார் கூட்டணி கூட்டணி.
ரெண்டு பேர்.
காரைக்காலில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கடற்கரை பகுதியில் போதிய காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடவில்லை என கூறி வளரும் பட்டிமன்ற பேச்சாளரான karaikkal சேர்ந்த யோகதர்ஷினி வெளியிட்ட வீடியோ சமூக வலைதளத்தில் வைரல். சுய விளம்பரத்திற்காக தொடர்ந்து சமூக வலைதளத்தில் பல வீடியோக்கள் வெளியிடும் பெண் பட்டிமன்ற பேச்சாளர் யோகதர்ஷினி இதுவரை காவல் நிலையத்தில் எந்த புகாரும் அளிக்கவில்லை என்றும் பொது இடத்தில் தன்னை பின்தொடர்வதாக வீடியோ வெளியிடும் அந்த பெண் உடனடியாக காவல்துறை இலவச தொலைபேசி நூறு அல்லது காவல் நிலைய தொலைபேசியில் உடனே புகார் அளித்தால் காவல்துறை நடவடிக்கை எடுத்திருப்போம் என காவல் ஆய்வாளர் தகவல். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் karaikkal சேர்ந்த வளரும் பட்டிமன்ற பேச்சாளர் யோகதர்ஷினி என்ற பெண்மணி சமூக வலைதளத்தில் தொடர்ந்து விழிப்புணர்வு புகார் அளித்து மற்றும் ரீல்ஸ் என வீடியோக்கள் வெளியிட்டு பிரபலமாகி வருகிறார். கடந்த இரு ஆண்டுகளாக ரயிலில் செல்லும்போது தரக்குறைவாக நடந்த போதை ஆசாமிகள், மது பாட்டில்கள் கடத்திய நபர்கள் குறித்தும் பொதுவெளியில் தான் பார்க்கும் சம்பவங்கள் குறித்தும் வீடியோக்கள் வெளியிட்டு வந்துள்ளார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு கடற்கரை பகுதியில் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்த போது இருவர் தன்னை பின்தொடர்ந்து வந்து கிண்டல் செய்ததாகவும் அவர்களை தவிர்க்கும் பொருட்டு அங்கிருந்து வேகமாக நடந்தபோது இருசக்கர வாகனத்தில் முன்பக்கம் வந்து கிண்டல் செய்தபோது செருப்பை கழட்டி காண்பித்தவாறு கடற்கரை பகுதியில் உள்ள சீகுல்ஸ் உணவகம் அருகே உள்ள பூங்காவில் அமர்ந்ததாக கூறியுள்ளார். மேலும் கடற்கரை பகுதியில் பெண்களுக்கு போதிய பாதுகாப்பு இல்லை என்றும் காவல்துறையினர் கடற்கரை பகுதியில் முழுநேர பாதுகாப்பில் ஈடுபட வேண்டும் எனவும் வீடியோவில் பேசியுள்ளார். இந்த வீடியோ இன்ஸ்டா உள்ளிட்ட பல சமூக வலைதளங்கள் ஊடகங்களில் வெளியாகி வைரலானது. குறித்து நகர காவல் நிலைய ஆய்வாளர் புருஷோத்தமன் அவர்களை தொடர்பு கொண்டு நடவடிக்கை எதுவும் எடுக்கப்பட்டுள்ளதான என கேட்டதற்கு கோபத்துடன் சோசியல் மீடியாவில் வீடியோ போடுவதற்கெல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியுமா? பொதுவெளியில் இருவர் தன்னை பின்தொடர்வதாக கூறும் பெண் உடனே காவல்துறையில் புகாரளிக்க வேண்டும் என தோன்றாதது வேடிக்கையாக உள்ளது. சுய விளம்பரத்திற்காக வீடியோக்கள் போடுபவர்கள் குறித்து காவல்துறை நடவடிக்கை எடுக்க முடியாது, அவர்கள் போடும் வீடியோக்களுக்கு நிர்வாகம் பொறுப்பு கிடையாது என பதிலளித்தார். பொதுமக்கள் குறைதீர்ப்பு முகாம் புகார் மீது நடவடிக்கை எடுக்க ரூபாய் இரண்டாயிரம் gpay மூலம் லஞ்சம் வாங்கிய உதவி இன்ஸ்பெக்டர் குறித்து ஆதாரத்துடன் டிஐஜியிடம் புகார் அளிக்கப்பட்டது. கொம்பாக்கம் கமலம் நகரை சேர்ந்தவர் பாபு. இவரது தாய் இந்திரா. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கொம்பாக்கம் கூட்டுறவு வங்கியில் அடமானம் வைத்த எட்டு சவரன் செயினை மீட்க சென்றபோது திருடு போய் விட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இரண்டு ஆண்டுகள் கடந்தும் நகை கிடைக்காததால் கடந்த டிசம்பர் மாதம் முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் நடந்த பொதுமக்கள் குறைதீர்வு கூட்டத்தில் டிஐஜி சத்ய சுந்தரத்திடம் புகார் மனு அளித்தார். இரண்டு நாட்கள் கழித்து இன்ஸ்பெக்டர் கண்ணன் பாபுவை அழைத்து விசாரித்தார். நகையை மீட்டு தருவதாகவும் விசாரணை அதிகாரியாக சிறப்பு நிலை உதவி சப் இன்ஸ்பெக்டர் சுப்பிரமணி விசாரித்து நடவடிக்கை எடுப்பார் என கூறினார். பாபுவின் புகார் மீது நடவடிக்கை எடுக்க தனது பைக்கிற்கு முதலில் ரூபாய் ஐநூறு பெட்ரோல் நிரப்ப கோரியுள்ளார். அதன்படி பாபு பெட்ரோல் நிரப்பி கொடுத்தார். அதன் பின்பு பத்து எண் கொண்ட ஷூ வாங்க ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு gpay மூலம் பெற்றுள்ளார். எனக்கு வேண்டியதை செய்தால் வழக்கை முடித்து தருவேன் என கூறி தொடர்ந்து பணம் பறிக்கும் செயலில் ஈடுபட்டுள்ளார். பணம் பறிக்கும் உதவி சப் இன்ஸ்பெக்டர் சுப்பிரமணி மீது நடவடிக்கை எடுக்க கோரி நேற்று முத்தியால்பேட்டையில் நடந்த பொதுமக்கள் குறைதீர்வு நாள் முகாமில் டிஐஜி சத்யசுந்தரம், சீனியர் எஸ்பி கலைவாணனிடம் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் புதுச்சேரி பொறுப்பாளர் ஸ்ரீதருடன் பாபு நேரடியாக புகார் அளித்தார். உதவி சப் இன்ஸ்பெக்டர் சுப்பிரமணிக்கு gpay மூலம் பணம் அனுப்பிய ஆதாரம், சுப்பிரமணி பத்து எண் ஷூ வாங்க பணம் அனுப்ப கூறிய ஆடியோ ஆதாரங்களையும் டிஐஜியிடம் ஒப்படைத்தனர். இது தொடர்பாக விசாரித்து நடவடிக்கை எடுப்பதாக டிஐஜி உறுதியளித்தார். காங்கிரஸ் கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டம் மாநில தலைவர் வைத்திலிங்கம் தலைமையில் மடுகரையில் நடைபெற்றது. புதுவை மாநிலம் நெட்டப்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மடுகரையில் காங்கிரஸ் கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு வருகை புரிந்த அனைவரையும் முன்னாள் எம் எல் ஏ விஜயவேணி வரவேற்று பேசினார். சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் துணை சபாநாயகர் பாலன், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனந்தராமன், கார்த்திகேயன், வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். நிறைவாக வட்டார காங்கிரஸ் தலைவர் அம்மைநாதன் நன்றி கூறினார். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பேசுகையில், என் ஆர் ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் ஊழல் நடைபெறுவதாக காட்டமாக பேசினார். வேலை வாய்ப்பின்மை, விலைவாசி உயர்வு நிலவுவதாக குற்றம் சாட்டினார். மேலும் என் ஆர் ஆட்சியில் நெட்டப்பாக்கம் தொகுதி புறக்கணிக்கப்படுவதாக கூறினார். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் பேசியதாவது, பாராளுமன்ற தேர்தலில் பயந்த நிலையில் நின்றதாகவும், மக்களின் ஆதரவு காங்கிரஸ் கட்சிக்கு இருந்த காரணத்தினாலும் என்னால் வெற்றி பெற முடிந்தது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். புதுச்சேரியில் இந்தி திணிப்பிற்கு எதிர்த்தும் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை கைவிட வலியுறுத்திய மத்திய அரசை கண்டித்து திராவிட கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் இருமொழி திட்டத்தை சீரழித்து இந்தியை திணிக்கும் மத்திய அரசு முயற்சி செய்வதாகவும், மேலும் புதுச்சேரி மண்ணிற்கு பொருந்தாத புதிய கல்விக் கொள்கை சிபிஎஸ்இ பாடத்திட்டங்களை நடைமுறைப்படுத்தி அரசு பள்ளி மாணவர்களின் வாழ்வினை கேள்விக்குறியாக மாற்றிய புதுச்சேரி மாநில மற்றும் மத்திய அரசை கண்டித்து புதுச்சேரி திராவிடர் கழக மாவட்ட தலைவர் அன்பரசன் தலைமையில் அண்ணா சிலை அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அரசியல் இயக்க மாணவர் அமைப்பு மற்றும் சமூக அமைப்புகள் கலந்து கொண்டு மத்திய மாநில அரசின் இந்தி திணிப்பை எதிர்த்தும் புதுச்சேரியில் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். கண்டன ஆர்ப்பாட்ட முழக்கத்தை மாவட்ட திராவிடர் கழக செயலாளர் ராசா ஒலி முழக்கம் எழுப்ப அனைத்து தோழர்களும் முழக்கமிட்டனர்.
கண்டன உரையை ஆதி நாராயணன், முப்பால் இலக்கிய பேரவை பாவலர் கலிய பெருமாள், தமிழர் களம் அழகர், மாணவர் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் வாமிநாதன், படைப்பாளர் இயக்கத் தலைவர் தமிழ்நெஞ்சன், திராவிடர் கழக காப்பாளர் ராசு, தந்தை பெரியார் திராவிட கழக துணைத் தலைவர் இளங்கோவன், போல்டு அமைப்பு தலைவர் பஷீர் அகமது ஆகியோர் கண்டன உரையாற்றினார்கள். நிறைவாக ஆர்ப்பாட்டத்தை முடித்து வைத்து தமிழர் விடுதலை வேங்கைகள் நிறுவனர் மங்கையர் செல்வன் உரையாற்றினார். நிகழ்ச்சியில் திராவிடர் கழக பொதுக்குழு உறுப்பினர்கள் அறிவழகன், விலாசினி, ராசு, துணைத் தலைவர் குப்புசாமி, விடுதலை வாசகர் வட்டத்தலைவர் தமிழ்செல்வன், செயலாளர் சிவராசன், திராவிடர் தொழிலாளர் கழக செயலாளர் குமார், நகராட்சி பொறுப்பாளர்கள் துளசிராமன் மற்றும் திராவிடர் விடுதலை கழக வீரசாமி, காளிதாஸ், பெரியார் திராவிட கழக தலைவர் மோகன், சுரேஷ், பெரியார் சிந்தனையாளர் இயக்க ஒருங்கிணைப்பாளர் தீனா, விடாது கருப்பு நாத்திகன், மீனவரணி தோழர் வெங்கடேசன், ஒடுக்கப்பட்டோர் இளஞ்சிறுத்தைகள் அமைப்பாளர் வழக்கறிஞர் சிகாமணி உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். பாக்கம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வெங்கடாச்சலபதி ஆலயத்தில் பனிரெண்டாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு திருக்கல்யாண உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. வில்லியனூர் தொகுதி கொம்பாக்கம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீ வெங்கடாச்சலபதி ஆலயத்தின் பனிரெண்டாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இதில் காலை மூலவருக்கு சிறப்பு திருமஞ்சனமும் சிறப்பு அலங்காரத்தில் மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாலை ஸ்ரீ செங்கழு நீரம்மன் ஆலயத்திலிருந்து சீர்வரிசைகளுடன் மாப்பிள்ளை அழைப்பும் ஜோதி விநாயகர் ஆலயத்திலிருந்து பெண் அழைப்பும் நடைபெற்று யாக பூஜைகள் செய்து வஸ்திரம் சாத்துதல், மாலை மாற்றுதல், திருமாங்கல்ய யாதரணம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்று திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பில்லியன் ஊர் இவ்விழாவிற்கு பில்லியன் ஊர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா, அவரது துணைவியார் நிர்மலா சிவா ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். மேலும் இவ்விழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் உமாபதி, செங்கழு நீரம்மன் தேவஸ்தான அறங்காவல் குழு, கிராம பொதுமக்கள் இணைந்து செய்திருந்தனர். அரியாங்குப்பம் வீராம்பட்டினம் சாலை விரிவாக்கம் செய்ய இருப்பதால் ஆர் கே நகர் செட்டிக்குளம் பகுதியில் அரசு புறம்போக்கு இடத்தில் வசிக்கும் மக்களை மாற்று இடத்தில் மனைப்பட்டா கொடுத்து அவர்கள் வசிக்கும் வரும் வீடுகளை காலி செய்ய அரசு உத்தரவிட்டிருந்தது. அதன்படி செட்டிக்குளம் பகுதி புறம்போக்கு நிலத்தில் குடியிருக்கும் அவர்கள் அனைவரையும் அரசு வழங்கியுள்ள இலவச மனைப்பட்டாவில் கல்வீடு கட்டிக் கொள்வதற்காக புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா கல்வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் மானியம் பெறுவதற்காக விண்ணப்ப படிவங்களையும் தற்காலிகமாக மாற்று இடத்திற்கு உடனடியாக செல்வதற்காக ரூபாய் இருபதாயிரம் கருணை தொகையினும் பயனாளிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி வழங்கினார். மேலும் நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் தொகுதி என் ஆர் காங்கிரஸ் மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி சம்போ அசோசியேஷன் மற்றும் சென்னை ரஷ்யன் எம்பசி இணைந்து நடத்திய ஒருநாள் ஷாம்போ செமினாரில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். புதுச்சேரி சம்போ அசோசியேஷன் மற்றும் சென்னை ரஷ்யன் எம்பசி இணைந்து நடத்திய ஒரு நாள் ஷாம்போ செமினார் புதுச்சேரி முத்துரத்தின அரங்க மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இவ்விழாவின் ஏற்பாடுகளை பொதுச் செயலாளர் மதி ஒளி செய்திருந்தார். விழாவிற்கு சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமை தாங்கி குத்துவிளக்கேற்றி விழாவை துவக்கி வைத்தார். இதில் ஷாம்போ ஏசியா டைரக்டர் சுரேஷ் கோபி மற்றும் ரஷ்யா நாட்டிலிருந்து வருகை தந்த சாம்போ அகில உலக சாம்பியன்கள் யாலி குருசேவ், இளையவரிசோ ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சிறப்பு உயர்தர வகுப்பு செமினாரை நடத்தினார்கள். மேலும் விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் கராத்தே சுந்தரராஜன் மற்றும் ரவி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு உரையாற்றினார்கள். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மேலும் சங்க உறுப்பினர்கள் ஜனார்த்தனன், கோதண்டராமன், மதிவாணன், பழனிராஜ், சரவணன், ரவி, சங்கர் மற்றும் சீனியர் பயிற்சியாளர்கள் கோபாலகிருஷ்ணன், லலிதா, சரண்ராஜ், கரண், ரவிராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறகுகள் நல அறக்கட்டளை தங்களது ஏழாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரை சாலையில் பிளாஸ்டிக் இல்லா கடற்கரையை உருவாக்க அமைதி விழிப்புணர்வு பேரணி நிறுவனர் பாபு தலைமையில் நிர்வாக தலைவர் சாமியப்பன், பொருளாளர் சுந்தர மகாலிங்கம், செயலாளர் முகமது ஃபர்கான், ஆலோசகர் சுதர்சன் துரை மற்றும் சிறகுகள் நல அறக்கட்டளையின் டிரஸ்டிகள், உறுப்பினர்கள் முன்னிலையில் மணக்குள விநாயகர் கல்லூரியின் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பாக மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டவர்களுக்கு நற்சான்றுகள் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் கடந்த சில நாட்களாக கொசு தொல்லையால் டெங்கு, மலேரியா மற்றும் மர்ம காய்ச்சல்கள் பரவி வரும் நிலையில் பொதுமக்கள் ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளையின் தொலைபேசிக்கு தொடர்பு கொண்டு தங்களது இன்னல்களை கூறிய நிலையில் நமது முன்னாள் சபாநாயகர் சப்தகிரி வி பி சிவக்கொழுந்து அவர்களும் ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளையின் பொறுப்பாளர் சப்தகிரி வி பி எஸ் ரமேஷ்குமார் அவர்களும் தங்களது சொந்த செலவில் லாஸ்பேட்டை தொகுதி முழுவதும் கொசு மருந்து தெளிக்கும் பணியினை உழவர் சந்தை நேதாஜி சிலை அருகே தொடங்கி வைத்தனர். இதைத் தொடர்ந்து ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை நிர்வாகிகள் அனைத்து பகுதிகளிலும் கொசு மருந்து தெளிக்கும் பணியினை தொடங்கி வைத்தார்.
திருநள்ளாறு கோவில் நகர வர்த்தகர்கள் மற்றும் வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பில் இலவச மருத்துவ முகாம் ஏராளமானோர் பங்கேற்பு. karaikkal மாவட்டம் திருநள்ளாறு கோவில் நகர வர்த்தகர்கள் மற்றும் வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பில் திருநள்ளாறு பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் வயிறு மற்றும் குடல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது.
இதில் வயிறு மற்றும் குடல் சார்ந்த நோய்களுக்கான சிறப்பு மருத்துவ வல்லுநர்கள் கலந்து கொண்டு ஆலோசனைகள் வழங்கினர். நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் சிவா துவக்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் திருநள்ளாறு, காரைக்கால் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு மருத்துவ சிகிச்சைகள் மற்றும் ஆலோசனைகள் வழங்கினர். இந்த மருத்துவ முகாமில் இரண்டாயிரத்தி எட்நூறு மதிப்பிலான பரிசோதனைகள் இலவசமாக செய்யப்பட்டது. இதில் karaikkal சேம்பர் ஆஃப் காமர்ஸ் தலைவர் அறிவழகன், செயலாளர் துரைராஜ், திருநள்ளாறு கோவில் நகர வர்த்தகர்கள் மற்றும் வியாபாரிகள் நல சங்கத்தின் தலைவர் லெனின், செயலாளர் செந்தில்குமார் உள்ளிட்ட சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். பூரணாங்குப்பம் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய தேரோட்ட திருவிழா வரும் புதன்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. பூரணாங்குப்பம் கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி திருக்கோவில் மாசி மாத மயான கொள்கை மகோற்சவ வரும் புதன்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. தொடர்ந்து நாள்தோறும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று முக்கிய நிகழ்வான தேரோட்டம் மற்றும் மயான கொள்ளை திருவிழா ஒன்பதாம் நாள் வியாழக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணியளவில் நடைபெற உள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக அதிகாரி பாஸ்கரன் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்துள்ளனர். புதுச்சேரி தேங்காய்திட்டு வித்யா பவன் மேல்நிலைப் பள்ளியில் பதினைந்தாவது ஆண்டு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி தேங்காய்த்திட்டு வித்யா பவன் மேல்நிலைப் பள்ளி பதினைந்தாவது ஆண்டு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விழாவில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கரன் கலந்து கொண்டு விழாவில் பேசியபோது மாணவர்கள் கல்வியின் நலன் கருதி செயலாற்ற கடமை குறித்தும் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் மீது செலுத்த வேண்டிய கவனங்கள் குறித்தும் எடுத்துக் கூறினார். பின்னர் சென்ற வருடம் பள்ளியில் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பள்ளி முதல்வர் சிறப்பு விருந்தினர்கள் முன்னிலையில் பொன்னாடை அணிவித்து சுழற் கேடயம் மற்றும் உறக்க பரிசினை வழங்கினார். அதேபோல் இந்த வருடம் எல்கேஜி முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை கல்வியில் ஒவ்வொரு வகுப்பிலும் முதலிடத்தை பிடித்த மாணவர்களுக்கும் நூறு சதவீதம் வருகை பதிவேட்டினை பெற்ற மாணவர்களுக்கு கேடயமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் இயக்குநர் இளங்கோவன், புதுச்சேரி பாரதிதாசன் தலைவர் கலை மாமணி முனைவர் பாரதி வித்யா பவன் பள்ளியின் குடும்பத்தின் சேர்மன் ராஜசேகரன், பள்ளி முதல்வர் திருமதி ரேகா ராஜசேகரன் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பு செய்தனர். மறைந்த அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த தினத்தையொட்டி ஏழை எளிய மக்கள் ஐநூறு பேருக்கு புடவைகளை அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் வழங்கினார். மறைந்த அதிமுக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதியில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட
முருங்கப்பாக்கம்பேட் மற்றும் காக்கையன்தோப்பு ஆகிய பகுதிகளில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து தன் சொந்த செலவில் பொதுமக்களுக்கு ஐநூறு நபர்களுக்கு புடவையும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். மேலும் தேக்வாண்டோ தற்காப்பு போட்டியில் தேசிய அளவில் தகுதி பெற்ற வீரருக்கு நிதியுதவி வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் ராஜா, தொகுதி அவைத்தலைவர் ராஜேந்திரன், வார்டு செயலாளர் அப்பு, பாலு, வழக்கறிஞர் ராஜாராம் மற்றும் கழக தொண்டர்கள் திரளாக பலர் கலந்து கொண்டனர். அமமுக மாநில இணை செயலாளர் லாவண்யா பிறந்தநாளில் சபாநாயகர், அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். அம்மா மக்கள் முன்னேற்ற கழக புதுவை மாநில இணை செயலாளர் லாவண்யா பிறந்தநாள் விழா மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கும் விழா உழவர்கரை தொகுதியில் நடைபெற்றது. முன்னதாக அவர் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன், சிவசங்கரன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக அமைப்பு செயலாளர் யு சி ஆறுமுகம், மேற்கு மாநில செயலாளர் சேகர், கிழக்கு மாநில செயலாளர் முருகன், பாஜக நிர்வாகி சரவணன், வழக்கறிஞர் சசிபாலன், மங்களம் தொகுதி காங்கிரஸ் பிரமுகர் ரகுபதி மற்றும் கடலூர், விழுப்புரம் மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அம்பேத்கர் சிலைக்கு லாவண்யா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து அவரது இல்லத்தில் மேடை அமைத்து மூவாயிரத்து பேருக்கு நலத்திட்ட உதவிகள், சேலைகள் மற்றும் பிரியாணி உணவு ஆகியவற்றை லாவண்யா வழங்கினார். விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மீண்டும் முக்கிய செய்திகள்.
gpay மூலம் லஞ்சம்,
உதவி சப் இன்ஸ்பெக்டர்
மீது ஆதாரத்துடன் டிஐஜியிடம் புகார். vijay யும் தானும் நண்பர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணி குறித்து தேர்தலின் போது அப்போது அறிவிக்கப்படும். முதலமைச்சர் rangasamy பேட்டி. karaikkal கடற்கரையில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இணையத்தில் வீடியோ வெளியிட்ட பெண். புகார் அளிக்காமல் விளம்பரத்திற்காக பதிவுகள் போடுவதாக காவல்துறை விளக்கம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.